எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். சில நாட்களுக்கு முன்னாடி இந்தியால வரலாறு காணாத ஒரு வித்தியாசமான வழக்கு நிகழ்ந்தது. இன்ஃபேக்ட் இந்த வழக்கை பத்தி பெருமளவுல லோக்கல் மீடியாஸ் யாரும் பேசல. ஆனா நார்த் இந்தியன் மீடியால இந்த வழக்கு மிகப்பெரிய பேசு பொருளா மாறுச்சு. இன்ஃபேக்ட் கொல்கத்தா போலீஸ்க்கு இந்த வழக்கு கொடைச்சலை கொடுத்துச்சு, மிகப்பெரிய பிரஷரை கொடுத்துச்சு. அண்ணா ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வழக்கு நிகழ்ந்து ரொம்ப நாள்லாம் ஆகலங்க. இந்த வருஷம் மே மாசம் தான், போன மாசம் தான் இந்த வழக்கு நிகழ்ந்தது. அப்படி என்னடா பெரிய வழக்கு இதுன்னு கேட்டீங்கன்னா, மே மாசம் 12ஆம் தேதி நம்மோட அண்டை நாடான பங்களாதேஷ் இருக்குல்ல, பங்களாதேஷோட எம்பி, அதுவும் ஆளுங்கட்சி எம்பி கொல்கத்தாக்கு வராரு, அதாவது இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவில் அவரு ஒரு லக்ஸூரியஸான டூப்ளெக்ஸ் அபார்ட்மெண்ட்ல மிக கொடூரமான முறையில கொல்லப்படுறாரு. அதுவும் எப்படி, தயவு செஞ்சு இலகிய மனம் படைச்சவங்க, கர்ப்பிணி பெண்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணுங்க. ஏன்னா அவ்வளவு வன்மம் நிறைஞ்ச வழக்கு இது. இந்த பக்கத்து நாட்டோட ஆளுங்கட்சி எம்பிய இந்தியால எப்படி கொன்னு இருக்காங்கன்னா, அவரோட சதை தனியா எலும்பு தனியா பிரிச்சு எடுத்திருக்காங்க. சதைய சின்ன சின்ன துண்டுகளா வெட்டியிருக்காங்க. தலைய ஸ்கல்ல கூட விட்டு வைக்கலங்க. ஸ்கல்ல சாப்பரை வச்சு கல்லையும் உரு தெரியாம துண்டு துண்டா வெட்டியிருக்காங்க. பெரிய பெரிய எலும்புகளை வெட்டுறதுக்கும் இதே சாப்பரை பயன்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவரோட சதை மேல மஞ்சள் தூளை போட்டிருக்காங்க. அன்வருல் அசீம் அன்வர், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் பங்களாதேஷ் நாட்டோட ஆளும் கட்சி எம்பி. இவருக்கு 56 வயசாகுது. இவருக்கு அடிக்கடி இந்தியாவுக்கு வர்றது பழக்கம். அதுவும் முக்கியமா கொல்கட்டாக்கு வருவாரு. கொல்கட்டால இவருக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்களாம். கொல்கட்டா மக்களோட இவர் நல்லா பழகுவாராம். அப்படிதான் அவர் ரீசெண்டா ஒரு மெடிக்கல் செக்கப்புக்காக இந்த வருஷம் மே 12ஆம் தேதி கொல்கட்டாக்கு வராரு. இவரோட குடும்பம்லாம் எங்க இருக்குன்னா தாக்கால இருக்கு. அதாவது பங்களாதேஷோட கேபிட்டல் சிட்டியான தாக்கால இருக்கு. மே 12ஆம் தேதி இவர் கொல்கட்டா வந்தார்ல, அதற்கு அடுத்த நாள் மே 13ஆம் தேதி மத்தியானத்துக்கு பிறகு இவர் அவர் இருக்க இடத்தை விட்டு கிளம்புறாரு. எங்க போறதா சொல்றாருன்னா, கொல்கட்டா பக்கத்துல இருக்க பிந்தா நகர்ல மெடிக்கல் செக்அப் பண்ணிட்டு வரதா சொல்லிட்டு கிளம்புறாரு. இந்த மெடிக்கல் செக்அப்புக்கு அவர் கிளம்புன பிறகுல இருந்து அவரை யாராலையுமே கான்டாக்ட் பண்ண முடியல. முக்கியமா தாக்கால இருந்து அவருடைய மகள் அன்வர் அவர்களை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா அவரு கால் எடுக்க மாட்டாரு. மெசேஜஸ் மட்டும் தான் அனுப்புறாரு. எனக்கு டெல்லியில ஒரு வேலை இருக்கு, முக்கியமான வேலை இருக்கு, நான் வேற ஒரு முக்கியமான விஐபி கூட இருக்கேன், நான் அவரோட சேர்ந்து டெல்லிக்கு போறேன்ற மெசேஜஸ் மட்டும் தான் அனுப்புறாரே தவிர கால் அட்டன் பண்ண மாட்டாரு. சரி, அவருக்கு கூட இருப்பாங்கல்ல, அவங்கள கான்டாக்ட் பண்ண விஷயம் தெரியும்ல அப்படின்னு சொல்லி அவங்கள கான்டாக்ட் பண்றாங்க. அவங்களாலையும் எம்பி எங்க இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியல. அடுத்து எம்பியோட மகள் என்ன பண்றாங்கன்னா, எம்பிக்கு தான் கொல்கட்டால சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொன்னால, அதுல ஒரு முக்கியமான நபர் தான் கோபால் விவாஸ். அவருக்கும் கால் அடிக்கிறாங்க. அவர்கிட்டயும் நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்றாங்க. அவரும் எம்பியை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்றாரு. அவராலையும் எம்பியை பிடிக்க முடியல. எம்பியை நேர்ல பார்க்க முடியல. ஈவன் எம்பியோட பிஏ இருக்கார்ல, மே 16ஆம் தேதி அவருக்கு ஒரு கால் வருது. எம்பியோட மொபைல் நம்பர்ல இருந்து கால் வருது. ஆனா அந்த காலை எம்பியோட பிஏ அட்டன் பண்ணல. அதற்கு முன்னாடி அந்த கால் கட் ஆயிருது. உடனே எம்பியோட பிஏ என்ன பண்றாருன்னா, மறுபடியும் எம்பிக்கு அடிக்கிறார், போன் அடிக்கிறார். ஆனா அன்வர் போன் எடுக்க மாட்டாரு. ஆனா எத்தனை வாட்டி தான் பிஏ போன் அடிச்சாலும் அன்வர் போன் எடுக்க மாட்டாரு. இப்படியே அவர் காணாம போய் 5 நாள் ஆயிடுது. இன்னும் அவரை பத்தி ஒரு சின்ன தகவல் கூட இல்லை.
இப்ப தேதி மே 18. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எம்பி காணாம போய் 5 நாள் ஆயிடுச்சு. எம்பி காணாம போனது இந்தியால தான். அதனால வேற வழியே இல்ல, இங்க ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி தான் ஆகணும். கொல்கத்தால எம்பியோட நண்பர் இந்த கோபால் விவாஸ் இருக்கார்ல, இவர் தான் பிந்தாநகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் மே 18ஆம் தேதி ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்றாரு. இந்த கம்ப்ளைண்ட் போலீஸ்க்கு வந்த உடனே தெரிஞ்சிருச்சு இது எவ்வளவு பெரிய ஹை ப்ரையாரிட்டி கேஸ்னு. ஆக்சுவலா அன்னைக்கு மே 13ஆம் தேதி எம்பிக்கு என்ன நடந்திருக்குன்னா, எம்பிய வெஸ்ட் பெங்கால்லே இருக்க ஒரு பார்ஷான லொக்காலிட்டிக்கு, நான் சரியா ஸ்பெல் பண்றேனான்னு தெரியல, ராஜர்ஹர் என்ற பகுதிக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த பகுதியில இருக்க ஒரு டூப்ளெக்ஸ் பிளாட்டுக்குள்ள எம்பியை கூட்டிட்டு போயிருக்காங்க. மொத்தம் 2 பேர் எம்பியை இந்த பிளாட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. அவங்க யார் யாருன்னா, ஒருத்தர் பேரு ஃபைசல், இன்னொருத்தர் பேரு ஷிமுல் போனியன். எம்பியோட சேர்த்து இவங்க 3 பேரும் பிளாட்டுக்கு வெளியே செருப்பை விட்டுட்டு தான் வீட்டுக்குள்ளேயே போறாங்க. இந்த வீட்டுக்குள்ள ஏற்கனவே ஒரு பொண்ணு மாடியில இருந்திருக்கு. அந்த பொண்ணோட பேரு செலஸ்டி ரஹமான். அந்த பொண்ணை தவிர இந்த வீட்டுக்குள்ள ஏற்கனவே இன்னும் 2-3 பேர் வேற இருந்திருக்காங்க. ஒன்ஸ் அந்த எம்பி வீட்டுக்குள்ள போன உடனே அவரோட முகத்துல குளோரோஃபார்மை வச்சு மயக்கமடைய வச்சிடுறாங்க. இதெல்லாம் எப்ப நடக்குதுன்னா மே 13ஆம் தேதி மத்தியானம் 3 மணிக்கு நடக்குது. எம்பி மயங்கின உடனே அவரை கழுத்து நெரிச்சு கொலை பண்றாங்க. அதற்கு பிறகு அவரோட செருப்பு வீட்டுக்கு வெளியே இருக்குல்ல, அந்த செருப்பை வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வராங்க. இது அந்த பிளாட்டோட காரிடார்ல இருக்க சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு. இதை தவிர அந்த பிளாட்டுக்குள்ளேயும் சில சிசிடிவி கேமராஸ் இருந்திருக்கு. எம்பி அந்த பிளாட்டுக்குள்ள வரதுக்கு முன்னாடியே அந்த சிசிடிவி கேமராஸ் மேல டேப்பை ஒட்டி அதோட விஷனை மறைச்சிருக்காங்க. எம்பி இறந்த பிறகு அவரோட உடலை வெட்டுறதுக்காகவே ஒரு புட்சரை, அதாவது கறி வெற்றவரை கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அந்த பையனோட பேரு ஜிஹாத் ஹவுல்தர். இவனும் பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவன் தான். இன்ஃபேக்ட் இந்த பையனுக்கு 24 வயது தான் ஆகுது. இந்த பையன் ஒரு இல்லீகல் இமிகிரண்ட், அதாவது பங்களாதேஷ்ல இருந்து இல்லீகலா இந்தியாக்குள்ள நுழைஞ்சவன். இப்படி இந்தியாக்குள்ள இல்லீகலா நுழைஞ்சு பல ஆண்டுகளா கறிக்கடையில வேலை செஞ்சுட்டு வந்திருக்கான். இவனை வச்சுதான் எம்பியோட உடலை துண்டு துண்டா வெட்டணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஒன்ஸ் எம்பி இறந்த பிறகு அவரோட உடலை பாத்ரூமுக்கு இழுத்துட்டு போயிருக்காங்க. அங்க அவரை போன்லெஸ் சிக்கன் மாதிரி எலும்பு தனியா கறி தனியா பிரிச்சு எடுக்கிறான் இந்த பையன். அதற்கு பிறகு எம்பியோட உடல்ல இருக்க ரத்தம் எல்லாத்தையும் பாத்ரூம்ல ட்ரெயின் பண்றான். கறியை சின்ன சின்ன துண்டுகளா வெட்டுறான். எல்லா துண்டுகளையும் வேற வேற பிளாஸ்டிக் பையில பேக் பண்றான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்கல்ல கூட இவங்க விட்டு வைக்கல, ஸ்கல்லையும் துண்டு துண்டா வெட்டுறாங்க. அதையும் தனித்தனி பேக்கெட்ல பேக்கேஜ் பண்றாங்க. இதை தவிர மஞ்சத்தூள் இவரோட சதை மேல போடணுன்றதுக்காகவே தனியா வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுல ரத்தம் கலந்துடக்கூடாதுன்றதுக்காகவே அதை பேக் பண்ணி வச்சிருக்காங்க. ஒன்ஸ் அவரோட சதை பகுதியை துண்டு துண்டா வெட்டின பிறகு அதற்கு மேல மஞ்சள் தூளை தூவுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தனித்தனி கார்பேஜ் பேக்ஸ்ல பேக் பண்றாங்க. இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடியே வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் நல்லா சாப்பிட்டு ஃபுல் சரக்கு அடிச்சிருக்காங்க. சரக்கு அடிச்சிட்டு தான் இந்த பையன் எம்பியை துண்டு துண்டா வெட்டியிருக்கான். அதற்கு பிறகு பாத்ரூம், வீடுன்னு ஃபுல்லா கிளீன் பண்றாங்க இந்த குரூப். அடுத்த நாள் காலையில எம்பியோட ட்ரெஸ்ஸை தான் அந்த பையன் போட்டுக்கிறான். ஏன்னா அவனோட ட்ரெஸ் ஃபுல்லாவே ரத்தமா இருந்திருக்கு, அவன்கிட்ட வேற ட்ரெஸ்ஸும் இல்லை. ஒன்ஸ் இதெல்லாம் செஞ்ச பிறகு எம்பியோட உடல் பாகங்களை வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு கேனால்ஸ்ல பிரிட்ஜ் மேல இருந்து தூக்கி போடுறாங்க, டிஸ்போஸ் பண்றாங்க. அண்ட் எம்பியோட செல்போனையும் பக்கத்துல இருக்க ஹப்டாலா என்ற மார்க்கெட்ல தூக்கி போட்டுறாங்க. என்னதான் அவரோட செல்போனை தூக்கி போட்டாலும் சிம் கார்டை சியாம் என்ற பையன் வச்சுக்கிறான். அவன் பீகார் வழியா நேபாளுக்கு போகும்போது சிம் கார்டை அவனோட செல்போன்ல போட்டு ஆக்டிவேட் பண்றான். எம்பியை கான்டாக்ட் பண்றவங்களுக்குலாம் மெசேஜ் மட்டும் பண்றான், கால் பண்ண மாட்டான், இல்ல கால் அட்டன் பண்ண மாட்டான். இப்படி இந்த கொலையை செஞ்ச கும்பல் எம்பியோட பாடியை டிஸ்போஸ் பண்ண பிறகு வெவ்வேறு ரூட்ல தனித்தனியா பிரிஞ்சு போறாங்க. இந்த கொலை பண்ண கும்பலை சேர்ந்தவங்க எல்லாருமே பங்களாதேஷிஸ் தான், பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவங்க தான். அவங்க எல்லாருமே வெவ்வேறு டைம் லைன்ல வெவ்வேறு வழியா பங்களாதேஷ்குள்ள மறுபடியும் நுழைஞ்சிடுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்ஸ் பங்களாதேஷ் எம்பி இந்தியால கொல்லப்பட்டாருன்னு தெரிஞ்ச உடனே இது பயங்கர முக்கியமான வழக்கா போலீஸ் அதிகாரிகளுக்கு மாறுச்சு. இந்தியால இருக்க போலீஸ் அதிகாரிகளுக்கு மட்டும் மாறல, பங்களாதேஷ்ல தாக்கால இருக்க போலீஸ் அதிகாரிகளுக்கும் இது ஒரு முக்கியமான வழக்கா மாறுச்சு. அவங்களும் இந்த வழக்கோட விசாரணையில ஈடுபட ஆரம்பிச்சாங்க. அவங்களும் கொல்கத்தாக்கு வந்தாங்க. இந்த டூப்ளெக்ஸ் அபார்ட்மெண்ட்டை செக் பண்ணாங்க. இந்த வழக்கை இன்வெஸ்டிகேட் பண்ண போலீஸ்க்கு இந்த அபார்ட்மெண்டோட சூவேஜ் சிஸ்டத்திலேயே ஒரு டவுட் இருந்துச்சு. ஏன்னா இந்த வழக்குல முதல்ல மாட்டினது யாருன்னா ஜிஹாதுன்னு ஒரு கறிக்கடை பையன் இருந்தான்னு சொன்னல, இல்லீகல் இமிகிரண்ட், அவன் தான் முதல்ல மாட்டினா. அவன் தான் எம்பிய துண்டு துண்டா வெட்டிட்டோம், நான் தான் வெட்டினேன் அப்படின்னு போலீஸ் கிட்ட வாக்குமூலம் கொடுத்துட்டான். ஆனா அவன் சொன்ன பகுதிகள்லாம் போய் எம்பியோட உடல் பாகங்களை தேடினா முதல்ல கிடைக்கல. ஏன்னா எல்லாம் சின்ன சின்ன பாட்டா வெட்டி தூக்கி போட்டானுங்க. அதுவும் மே 13ஆம் தேதியே தூக்கி போட்டாங்க. அதனால போலீஸ்க்கு ஒரு டவுட் வந்துச்சு, எம்பியோட கொஞ்சம் உடல் பாகங்களையாவது ஒரு வேளை பாத்ரூம்லயே டிஸ்போஸ் பண்ணிருப்பானுங்களோ அப்படின்ற டவுட் வந்துச்சு. அதற்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த அபார்ட்மெண்ட்டோட சூவேஜ் பைப்பை உடைக்கிறாங்க. உள்ள செப்டிக் டேங்க்ல இருந்து ஏதாவது மனித கறி கிடைக்குதான்னு பாக்குறாங்க. செப்டிக் டேங்க் உள்ள இருந்து 3.5 கிலோ மனித கறி கிடைக்குது. சரி, இதெல்லாம் எதுக்கு இவனுங்க பண்ணானுங்க, பங்களாதேஷ் எம்பியை எதுக்கு இந்தியால கொலை பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பங்களாதேஷோட போலீஸ் இந்த வழக்குல என்ன சொல்றாங்கன்னா, இந்த கொலையோட மாஸ்டர் மைண்ட் யாரா இருந்திருக்கானா அக்தரு ஜமான் ஷாஹின் அப்படின்ற ஒரு நபர் தான் இருந்திருக்கான். அக்தரும் பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்த ஆள் தான். ஆனா அவரு அமெரிக்கால செட்டில் ஆயிட்டாரு. இப்போதைக்கு அவர் அமெரிக்கன் சிட்டிசன். இவரும் பங்களாதேஷ் எம்பியும் ஏதோ ஒரு பிசினஸ்ல ரொம்ப நாளா பார்ட்னரா இருந்திருக்காங்க. இந்த பார்ட்னர்ஷிப்ல பினான்சியல் லெவல்ல ஏதோ பிரச்சனை வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம சையத் என்ற பொலிட்டீஷியனுக்கும் பங்களாதேஷ் எம்பிக்குமே பொலிட்டிக்கல் ரைவல்ரி நிறைய இருந்திருக்கு. அதனால இந்த சையதும் அக்தரும் என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேரும் கூட்டு சேர்றாங்க. ஒன்னா சேர்ந்து எம்பியை கொலை பண்ணுவோம்னு முடிவு பண்றாங்க. எம்பியோட இந்த கொலைக்காக இந்த வருஷம் ஜனவரி மாசத்துல இருந்தே தாக்கால பிளான் போடப்படுது. இதற்காக அடிக்கடி இந்த அக்தர் என்ற அமெரிக்கன் சிட்டிசன் இருக்கான்ல, அவன் தாக்காக்கு வந்துட்டு போயிட்டு தான் இருக்கான். இந்த கொலைக்கான பட்ஜெட் எவ்வளவு செட் பண்றாங்கன்னா 5 கோடி செட் பண்றாங்க. அக்தர் ஜமான் இந்த கொலையை செய்யறவங்களுக்கு 5 கோடி தர தயாரா இருக்காரு. இவங்க என்ன பண்றாங்கன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி, அதாவது அந்த எம்பி இந்தியாவுக்கு வர்றதுக்கு 12-13 நாளைக்கு முன்னாடியே இந்தியாவுக்கு வந்துடுறாங்க. இங்க ஒரு எக்ஸ் மிலிட்டரி மேன் கிட்ட இருந்து இந்த டூப்ளெக்ஸ் அபார்ட்மெண்ட்டை ரெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. ரெண்ட் எவ்வளோனா ஒரு மாசத்துக்கு 1 லட்சம் ரூபாய். அண்ட் இந்த கொலைக்கு மாஸ்டர் மைண்டா இருந்த அக்தர் கொலை நடந்த உடனே நேபாள் வழியா இந்தியா விட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. என்ன கணிக்கப்படுதுன்னா அவன் நேபாள் வழியா துபாய்க்கு போய் துபாயில இருந்து அமெரிக்காவுக்கு போயிருக்கலான்றது தான் எக்ஸ்பெக்டேஷன். அதன் அடிப்படையில் இன்டர்நேஷனல் போலீஸோட கான்டாக்ட் பண்ணி இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த வழக்கை பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.